பிடியதன் உருவுமை கொலமிகு கரியடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவருடைய கடி கணபதி வர அருளில் மிகுடைய வடிவினர் பயில் வழி வலம்புரை விரையே. பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை சுமார் ஒன்பது முப்பத்தாறு மணி அளவில் நீதிமான இருக்கக்கூடிய சனீஸ்வரர் வக்கரம் பெறுகின்றார் மீன ராசியில். பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆக நூத்தி முப்பத்தெட்டு நாள். இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாளும் எப்படியெல்லாம் இருக்கும்? ரிஷபராசி உலக வாழ்க்கை உயர்வதற்கும் செல்வ சீரான வளமும் நலமும் பெறுவதற்கும் எப்போதும் தனங்கள் குவிந்து கிடப்பதற்கான உரிய ராசி. அதனாலதான் என்னவோ மேச ரிஷபராசிக்கு அதை ரெண்டாவது வச்சிருக்காங்க, தனகாரனா வச்சிருக்காங்க. அப்ப தனகாரனா வச்சிருக்காங்க, அதுக்கு தான் அதை வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. அப்ப நிச்சயமாக மேசராசிக்கு இந்த வக்ர பயிற்சி கொஞ்சம் மத்தியம பயிற்சி தான். ஏன் மத்திய பயிற்சினா ரெண்டு பேரும் வெறும் நட்பு கிரகங்கள், சுக்கிரனும் சனியும். அப்ப சுக்கிரனும் சனி நட்பு இயல்புக்கு மாறாம இருக்கும்போது கண்டிப்பா உங்க தசாபத்தி, உங்களுடைய லக்னாதிபதி, கோச்சார பலன் எல்லாத்தையும் கணித்து நீங்க செய்யக்கூடிய தொழில், நீங்க செய்யக்கூடிய தொழில் என்னென்ன தொழில் பண்றீங்க? விவசாயம் பண்றீங்களா? துணி வச்சிருக்கீங்களா? டெக்ஸ்டைல்ஸா? இல்ல பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழிலா? ஜவுளியா? பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழிலா? அடுத்தது பேக்கரியா? இனிப்பா? ஃப்ளவர்ஸா? வெள்ளை சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலும், இதெல்லாம் சுக்கிரனுக்குரியது. ஸ்வீட்டு, இந்த மாதிரி சுக்கிரனுக்குரியதுல எந்தாவது ஒரு லிங்க், ஏதாவது ஒரு லிங்க் எடுத்து நீங்க செஞ்சீங்கன்னா கொஞ்சம் அகலக்கால் வைக்காம இருப்பது அவசியம். ஏன்னா வக்ரத்துல வந்து ரிஷபராசிக்கு கொஞ்சம் மத்தியம பலன் தான் கொடுக்கும். அதனால வந்து உங்க தசாபத்தியை பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தவாறு தான் நீங்க நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு தொழிலை ஏற்படுத்த வேண்டும். ஒரு தொழிலை நன்மை தீமையை பாகுபாடு இன்றி மிகவும் கவனமாக பார்த்து அந்த தொழிலை முன்னேற்ற பாதைக்கு சென்று கொள்வது இந்த தருணம் மிக கவனமாக இருக்க வேண்டிய தருணம். இந்த தருணம் மிக கவனமாக இருக்க வேண்டியது. ஏன்னா ரிஷபராசிக்கு சிம்ம லக்கணம் கடக லக்கணத்தை தவிர்த்து ஆஹா ஓஹோ என்னையா இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்றோம். அது வேற. அது அந்த கோச்ச அந்த லக்னாதிபதியில வரும்போது அந்த மாதிரி வரும். ஆனா கோச்சாரத்துக்கு வரும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும்.
அது மிக கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா தான் வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியும். அப்படிப்பட்ட தங்களுக்கு கண்டிப்பாக ரிஷபராசி ஒரு மத்தியம பலனை கொடுக்கும். உங்க ராசிநாதன் உங்க ராசிக்கு பன்னெண்டுல இருக்காரு. செலவினங்களை கூட்ட வேண்டும், செலவினங்களை குறைக்க வேண்டும், அகலக்கால் வைக்கக்கூடாது. உங்க ராசிக்கு ரெண்டுக்கு அஞ்சுக்குரிய புதன் ஆட்சி பெற்றிருக்காரு, ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. ராசிக்கு நாலுல கேது செவ்வாய் இருக்காங்க. அம்மாவுடைய சுகம், தாயாருடைய சுகம், நலம், மருத்துவ செலவுகள். அதே சமயத்துல தர்ம கர்மதியக்கூடிய சனி உங்களுக்கு நல்லா இருக்காரு. என்ன நல்லா இருந்தாலும் வக்கர நிலைக்கு வரும்போது அந்த மாறுதலை கொடுக்க செய்வார். அதனால எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம். முருகன் கிருத்திகை நட்சத்திரத்துக்காரவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு கிருத்திகைக்கு முருகப்பெருமான வழிபடுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரம் முருகப்பெருமான வழிபடுங்க. அம்பாள் ரோகிணி நட்சத்திரத்துக்கு ஒரு முறையாவது திருவானைக்கால் போங்க, ஒரு முறையாவது ரங்கநாதர் கோயில் பாருங்க. ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக ரங்கநாதர் கோயில் போறது மிக சால சிறந்தது. அதே சகோதரியார் கூடிய அகிலாண்டேஸ்வரியும் பாடுங்க, அகிலாண்டேஸ்வரி அட்சரம் பாடுங்க. ரமணமாலை அட்சரம் வேற, அகிலாண்டேஸ்வரி அட்சரம். அந்த அட்சரத்தை பாடுங்க, கேட்டது கிடைக்கும். நிச்சயமாக பேசும் தெய்வமா இருக்கக்கூடியவள் அன்னை. அதுல மாற்று கருத்து அல்ல.